पवित्रो वा सर्वावस्थां गतोऽपि वा यस्मरे। तृतीयानां शुभतिथौ अस्मन् भूमिपूजा वैभवकर्माङ्गं समस्तविध निर्विघ्नदोष निवारणाय सिद्ध्यर्थं विघ्नेश्वर प्रार्थना पूर्व गणपतिमस्त्रेण सम्प्रोक्ष्य कवचेनावरुण्ड्य मध्ये ओम वैराग्यकेसराय नमः, ऐश्वर्यकन्यकाय नमः, पद्माय गं गणपत्यासनाय नमः, गं गणपन्दोपरिवेदने शोभजगत्तङ्गाय रत्नपत्नीं क्षमां देवी माधवीं माधवप्रजां लक्ष्मीं व्रजसखीं देवीं नमामि क्षे देवा इह मादयन्ता। मेदिनी देवी वसुन्धरा आस्या दुसुदा देवी वासवी ब्रह्मवर्चसप्रदरां स्तोत्रं चक्षुर्मणः।
கேட்டுக்கொள்கின்றோம். யாரும் ச- இந்த பகுதியில் நிற்க வேண்டாம். அனைவரும் இருக்கையில் அமருமாறு உங்களை எல்லாம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றோம்.
நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஆங்காங்கு இருப்பவர்கள் அமைதியாக இருக்கையில் அமருமாறு அன்போடு.
புரி சதனா பிரதுவதனா மதுசூதன இக ஸ்வாகதம் கிருஷ்ணா. கலிங்க ரத்தன கோகுல ரக்ஷண சகல சுலட்சண தேவ சிஷ்ட ஜனபால சங்கல்ப கல்ப கல்ப சேவன ஞான சபூஜித ச கம பத பதத சரசா சசரிரி கம மம சச கம.
அனுதினமும் வழிபடுகின்ற சர்வ சக்தியையும் தன்னகத்தை கொண்டிருக்கின்ற புனித பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி, எனக்கு முன்னாலே இங்கே வரவேற்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கின்ற இந்த வரதர் அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவர் பாச.